ஜூம் ஜூம் ஓடா. நீ என்னது
இந்த இடம் துடிக்குது. ரைட் ஹேண்ட் சைடு வேற நல்லதான
தோசை யார பாக்குறியா நீ?
அப்படிதான் ரைட் ஹேண்ட் சைடு துடிச்சா ஆஹா
நைட்டு பன்னெண்டு மணிக்கு இப்படி சொல்றான். இது எந்த விதத்துல நியாயம்?
எனக்கு
மேல பாக்குறான் பாருங்க, எந்த விதத்துல நியாயம், இது என்ன அநியாயம்னு தெரியல.
எப்படின்னா ஆஹாண்ணா எப்பவுமே சரி, எனக்கு எதுனா இப்போ இது பாதியே இப்படி கோடு கோடுன்னு வச்சுக்கோங்க, இந்த ரைட் ஹேண்ட் சைடு துடிச்சா எனக்கு எதுவும் நல்லது நடக்கும்
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
அப்படின்ற மாதிரி நான் நினைச்சுப்பேன். லெஃப்ட் ஹேண்ட் சைடு துடிச்சா கடவுள் ஐயோ ஏதோ சிக்கமா போகுது இப்போ நம்மளுக்கு.
சரி ஓர சீக்கிரம் காய வைடா. அனுப்பிச்சு பண்ணியே.
ஐயோ சரி சொல்லு, யார் உனக்கு இந்த இது மெத்தட் சொல்லி கொடுத்தது? இந்த பக்கம் பாதி இந்த பக்கம் மீதின்னு
ஆமா லெஃப்ட்னா இப்போ வந்து கெட்டதுன்ற மாதிரி அது
யார் சொன்னா? சரி அப்படின்னா நான் உனத்துல ஒரு இது படிச்சேன்டா, என்னன்னா சும்மா இதே சொல்றேன், போர் அடிச்சுக்காத, அதான் சொல்றேன்.
அப்ப இல்லை, நான் லெஃப்ட் கை எத்துடலாமா?
அதாவது இந்த இல்ல இல்ல மலம் அள்ளுறாங்கல்ல, அந்த சாக்கடை அள்ளுறாங்கல்ல, அவங்க கையால தான் அள்ளுறாங்க.
லெஃப்ட் கை எத்துடலாமா? லெஃப்டே இருக்காதுல்ல.
என்ன அவங்களுக்கு எந்த கை பீச்சாங்கன்னு சொல்லு சொல்லு, என்னோட கேள்விக்கு பதில் சொல்லு.
நான் வந்து
நீ தானே சொன்ன பீச்சாங்கை வந்து எதுவும் ஆகாது, சரியா?
ஆ நீ நான் லெஃப்ட்டு, இப்போ நான் லெஃப்ட், இப்போ லெஃப்ட்ல எடிட் ஆகுனேன்.
ஆஹ் அது எப்படி அப்ப அவங்களுக்கு வந்து
இல்லை
அப்போ வந்து
எந்த கை பீச்சாங்கன்னு சொல்லு.
கையில் ரைட்டு. நான்
உனக்கு உனக்கு வந்து ரைட் ஹேண்ட் சைடு துடிக்கூடாது, ரைட் ஹேண்ட் சைடு துடிக்கூடாது.
முட்டாள்.
அப்போ நம்மளுக்கு உங்க இரு இரு
உனக்கு ஃபர்ஸ்ட் உயிரை துடி கொடு, உனக்கு புதைச்சிருவாங்க இங்கே.
அதாவது உண்மையிலண்ணா
ம்
உண்மையாவா?
இந்த பக்கம் நடந்தா அப்படியே குஷியாடும்.
குஷி ஆயிடுமா? என்ன குஷி ஆகும்
ஆமா நம்மளுக்கு ஏதோ ஜாலியா நட
குஷி படம் விஜய் மாதிரி ஆடிடுவியா? எப்படி குஷி படம் விஜய் மாதிரி இடுப்ப பாப்பியா போய்?
அப்படிலாம் பார்க்க மாட்டேன்.
அப்புன்னு?
நான் வந்து நல்ல பையன்,
எப்புன்னு அதான் எப்புன்னு
அந்த மாதிரி அந்த பாண்டா மாதிரி நீ
கொடூரமா.
குஷி பயலுகடா.
உண்மையில நான் இந்த பக்கம் துடிச்சா நல்லா ஒரு நல்லது, இந்த பக்கம் எங்க துடிச்சாலும் அது ஒரு பேடு.
அது அது ஏன் அப்படின்னு மைண்ட் செட் பண்ண, அது எனக்கு பதில் சொல்லு. யார் உனக்கு சொல்லி கொடுத்தது அப்படி?
அது வந்து எப்படி சொல்றது, எனக்குள்ளேயா தோணுச்சு, எனக்குள்ளேயா வந்து
எப்பயாவது வேகமா பேசுற.
நவரு உனக்குள்ள காட்டு பன்னு கேட்டு பன்
ஆஹா அந்த ஆஹா அங்கெல்லாம் தொடக்கூடாது.
ம்
அகல தொடக்கூடாதா?
என்னடா அவன் அங்க
சீ
மாம்சே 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 அப்படி அந்த இதுவாயிடும்.
தொடக்கூடாதுன்றான்? நீ அக்காவாடா? ஏய் அக்கா வந்திருக்கேன்டா.
ஏய் ஒரு தடவை ஒரு தடவை நீ அந்த மாதிரி பொண்ணு குரல்ல ஒரே நிமிஷம் பாடு, ஒரே ஒரு தடவை பாடு.
ஐயோ
ஏய் ஏய் பாரா, இன்ட்ரோடக்ஷன் இன்ட்ரோடக்ஷன் ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஏய் ஆமாம்மா, எங்களுக்காக எங்களுக்காக ஏதோ பாடு பாடு பாடு, அதான் அந்த பாட்டு பாடு.
ஏய் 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 உனக்கு குரலுக்கு இருக்குது.
இப்ப நீ பாடினது எப்படி தெரியுமா இருக்கு? இந்த இரு இரு
நான் சொல்றேன் பேச்ச மாத்தாத பாடு.
நீ அப்படிதான் பாடுவ, நீ பாடு, நீ ஃபர்ஸ்ட்
பாரா இரு இரு இருந்தா
உனக்கு வந்து ஆடியன்ஸ் ஃபேன் பேஜ்
நீ ஃபர்ஸ்ட் டேய் ஆஷிக், நீ ஃபர்ஸ்ட் பாடு, அப்புறமா அவுத்துட்டு ஓடு.
இருண்ணா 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 ஒரு ஒரு நிமிஷம்.
மீரா அவன் எதை சொல்ல வர சொல்லு, பாட அவுத்துட்டு ஓடுன்றான்.
இப்ப இவர் பாடினது ஆஹா இவர் பாடினது எப்படி தெரியுமா இருந்தது? இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய பாறாங்கல்ல கொட்டாங்குச்சி வச்சு டர டரன்னு தேய்ச்சா ஒரு சத்தம் ஒண்ணு வரும்.
நீ பாடின மாதிரி இருந்தது. சரி சரி, அப்படிதான் இருக்கு, இருக்கட்டும் இருக்கட்டும். நீ பாடுன்ற, நீ பாடுறதுல
சரி நீ பாடு, நீ பாடு. ஒரு ரெண்டு லைன் பன்னெண்டு மணிக்கு அப்படி இனிமையான உடைய இசையில பாடுவோம்.
அது கொட்டை கொட்டாங்குச்சா அது கட் பண்ற மாதிரி இதான்னு பார்க்கலாம் நீ.
ஆஹா ஆனா வந்து ஆஹா என் என்னோட வந்து எப்படி சொல்றது, லேடிஸ் வாய்ஸ் அது இல்ல, லேடிஸ் வாய்ஸ் எடுக்கலன்னு இல்ல.
ஏய், இல்ல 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 இல்ல
எங்களுக்கு அதுதான் வேணும்.
ஆஹா
அன்னைக்கு பண்ணல அவளுடன் எதிர்பார்க்கும் இன்னிசை நிகழ்ச்சி இசை மலையில் ஆசிக் மலையில் நனைய தயாரா?
நனைய இதோ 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 மூக்கில்
ஸ்டார்ட். போடு போடு போடு.
லேடிஸ்
ராஜா மூக்கு ஓட்ட.
சரி சரி சரி, எக்கப்படாத.
இப்ப ஏன் அங்க போடுறா?
மூக்குல ஓட்டை,
சரி பாடு பாடு.
லேடிஸ்
வாயில சொட்டை,
ஏய் பாடுறா.
வாயில சொட்டையா இருக்கு.
சரி அது இருக்கட்டும். ஏய் இரா இரா காமேஷ், நீ பாடுறா.
வாயில சொட்டை.
ஒரு லாஜிக்கா நம்ம சொல்லணும் பாரு.
சரி நீ பாடு, அவன் லாஜிக் இல்லாம சொல்லிட்டோம்.
அது நைட்ல தான் லேடிஸ் வாய்ஸ் தான்.
அதுவா
பரவாயில்ல, அப்பதான் நைட்ல தான் எடுக்கணும்.
ஆ
உனக்கு என்னடா லூசு பையில?
நான் எனக்கு டின்ட்டுக்கு டின்ட்டுக்கு டின்ட்டு அந்த
ராத்திரி நேரத்து பூஜை எதுக்கு இது பாடுறாங்க? போடு போடு, இப்ப போடு. பைப் வந்துட்ட பாரு, போடு டக்குன்னு. நைட்ல தானே போடணும், போடுறா.
மூக்குல மூணு ஓட்டை பாடுறா டேய்.
இவர் வந்து சொல்றதெல்லாம் ஏத்துக்காதீங்க, நைட்ல தான் போடணும்லாம் சொல்றாரு.
மூக்குல ஓட்டை நீ பாடுறா டேய், எதாடி பண்ற?
அது வந்து
ஏய் நைட்லாம் பாட்டு போடணும்னு சொன்ன தப்பா எடுத்துக்க போறாங்க லே லூசு. நீ பாடுற பாடு, நேரம் வேஸ்ட் ஆகுதுடா, பாடுறா.
பாடுறா பாடுறா.
அது என்ன பாட்டு அது?
உனக்கு என்ன வருதோ பாடு. லேடிஸ் வாய்ஸ்ல போடணும் எங்களுக்கு.
லேடிஸ் வாய்ஸ்.
இதோ வானோ.
ஆஹா இருண்ணா இருண்ணா நான் நான் அது நான் எடுக்கிறேன். என்ன என்ன எடுக்கிறேன்
அந்த பாட்டுண்ணா, அந்த பாட்டு அவன் மேல பண்ணானே.
அங்காடி தெரு, அதான் அங்காடி தெரு தான்.
ஆ மேல பண்ணானே.
உன் பேரே சொல்லும் பாரு, மார்போ அப்படி
ஏய் அந்த- அந்த பாட்டு ஆமாண்டா. ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ். சி ஆமாண்ணா, கரெக்ட்ண்ணா. ஏய் பாரா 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 ஆசி.
பாரா பாரா.
அண்ணா, அது உண்மையில நினைச்சு பார்த்தா எனக்கே ஒரு மாதிரி கேவலமா.
ஏய் இரு இரு, ஒன், ஆஹா அப்படி இல்ல, த்ரீ
சரி பாடு பாடு.
சரி three ஃபோரா?
ஃபோர் five six start.
ஆ இதோ பாடு. ஏய் என்னடா மூஞ்ச மட்டும் தூக்குற?
அண்ணா
ஏன்டா மூஞ்ச மூஞ்ச
ஏய்
அண்ணா எனக்கு எடுக்க முடியலண்ணா.
சிரிக்கிற?
ஏன்னா அன்னைக்கு தொண்டை இதுவாச்சு பாத்தீங்களா?
இல்ல இல்ல, இன்னைக்கே நல்லாதான் இருக்கு, பாடு.
தொன் ஏன் நான் பாடுவேன்ல,
டேய்
இப்ப பாடு.
அந்த வாய்ஸ் வரலண்ணா எனக்கு இப்போ.
வரும் வரும்.
வரும் வரும், ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு.
இரு இரு இரு.
ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணாமே நீ பா.
தொண்டையில ஏதோ கொடுத்துட்டா, தொண்டையில கொடுத்துட்டா எதுனா தொண்டையில.
தொண்டை
இல்ல நீ முதல்ல ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு.
ஆஹாண்ணா.
ஆஹான் தான், சும்மா
சரி சரி ஓகே.
சரி one ready five four three two one ஸ்டார்ட்.
சும்மா must try. ஆ ஆ இசை மழையில் நனைய தயாரா? ஆ பாடு.
என்னது எதுல இருந்து ஆரம்பிக்கிறது?
அந்த அண்ணா அந்த பாட்டுண்ணா,
ரெண்டு கோரி வரணம்.
அது இல்ல அது இல்ல.
அந்த பாட்டே சொல்லுண்ணா.
சரி வேற வேற எதுனா லேடிஸ் வாய்ஸ் லேடிஸ்
நான் அந்த பாட்டே சொல்லணும், அந்த பாட்டே சொல்லலாம்.
அதான் அதான்
அங்காடி
வாய்ஸ் வேற
அங்காடி
தெரு,
வேற
தெருல
அங்காடி.
அந்த அங்காடி தெரு வேணாம்.
ஏய் அதான் அதான்
உன் பேரை சொல்லும்.
அங்காடி அங்காடி தெரு வந்து நீங்க கேட்டுக்கிறீங்க.
வேணும். டேய் அது நாங்க கேட்டுக்கிறோம்டா, இதுல ஆடியன்ஸ் கேட்கலல்ல.
ஆடியன்ஸ் மக்கள் கேட்டுண்டா, மக்கள் கேட்டுண்டா.
மக்கள் கேட்டா என்ன காரி காரி துப்புவாங்க. காதல் காரி காரி காதுலயே
பரவாயில்ல, ஒருத்தவங்க
டேய் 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 டேய்
துப்புவாங்க.
துப்புனாதான் நாம வந்து வளருவோம். சொல் சொல் சொல்லு சொல் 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 பாடு.
துப்புட்டான் விடு. சிங்கர் ஆகணும்ல நீ தான்.
நீ சூப்பர் சிங்கர்ல இடம் இருக்கு, அவ்வளவுதான்.
உன்னை நாங்கள் சிங்கர் ஆக்கி விட்றோம், அவள் தான் சூப்பர் சிங்கரு. அப்புறம் ஜீ தமிழ்ல வேற சூப்பராக போயினுது.
ஜீ தமிழ்ல சரிகமபா.
நான் வேணா நான் வேணா என் ஓன் வாய்ஸ்ல அந்த
நாங்க கேட்டது ஓன் வாய்ஸ் கேட்கல, நீ மெமிக்ரி பண்ண பத்தியா, அதான் எங்களுக்கு வேணும்.
டேய் நீ அந்த பொண்ணு வாய்ஸ்ல பாடுற, அவள் தான்.
அத பாடு.
உன்னை வேற எதுவும் கேட்கல. இல்லைன்னா இப்போ உன்னை ஜெட்டி அவுத்து பனின் பனின்னு
வரமாட்டேங்குது. நான் ட்ரை தான் பண்றேன்.
இந்த இப்படி தொண்டை இப்படி பண்ணிக்க,
டவுசர்லாம் அவுத்து விட்டு இப்போ கிரவுண்டில் ஓட
எப்படி?
அப்படி பண்ணிட்டு அப்படி பண்ணு.
விட்டுருவேன்.
ஆஹ் போடு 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 போடு
இப்போ ஷார்ட்ஸு ஜெர்சிலாம் அவுத்து விட்டு ஓட விட்டுருவேன், பார்த்துக்கோ.
போடு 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 போடு.
உன் பேரை சொல்லும் போது பாடு, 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 பாடு.
ஆஹ் போட்டாம அந்த வாய்ஸ் வரணும்.
இது எதோ கேள்வி பாடுற மாதிரி இருக்கு.
சரி அப்ப நீ பாடுறா, நல்லா பாடுறா.
ஐயோ சரிப்பா, நீ ரொம்ப நேரமா
சரி நான் பாடுறேன்.
ஏய் இரு இரு பாட்டும் பாடு.
சொல்லேங்கிற. ம். ப்பு.
ம்
அந்த பாட்டு வேணாம், இந்த பாட்டு வேணா பாரு. இருங்க. என்னது அந்த மருது படத்துல அந்த பாட்டு வேணா பாரு.
சரி, அவனுக்கு வர பாட்டு பாட்டு
அந்த க கருவை காட்டு அந்த பாட்டு இருக்குல்ல,
மருந்தா? ஆ சரி.
ஆ பாரு பாரு.
அதுல வந்து அதுல வந்து இரு இருண்ணா இருண்ணா அண்ணா நான் இருண்ணா
கருவே காட்டு சுழிராஜா.
இரு என்னடா யோசிச்சுனே இருக்கிற?
அது லைன் யோசிக்கிறேன்ல நானு,
ஆ சரி சரி.
ஓ லைன்
லைனா லைனா யோசி.
பாக்குறவங்க தெரிச்சு ஓடிடுவாங்க இவ்வளவு நேரம் கெஞ்சி விட்டு பண்ணினா.
அதுதான் சொல்றேன்.
கட் பண்ணுறோம், அது பிரச்சனை இல்லை. மூக்குராஜா
கருவை காட்டு பயலே நீ.
அது இல்ல
இல்லை, தெரிஞ்ச பாட்டே பாடு.
சத்தியமா வரமாட்டேங்குதுண்ணே.
ஏய் நான் ஒன்று சொல்லிட்டா? அது அதே பாடுறா, நீ தெரிஞ்ச பாட்டே பாடுறா.
வாய்ஸ் வரமாட்
எப்பா நான் ஒன்று வாய்ஸ் வரல, நான் வர வச்சேனே இப்போ, நான் வர வச்சேனே.
நான் வர வாய்ஸ் வரமாட்டேங்குதுண்ணா.
உன் தொண்டையில குத்தா தான் கரெக்டாக இருக்கும். எதனா எடுத்துருவாங்களா?
ஆனா சத்தியமா வரல,
அந்த உலக்கையடு உலக்கையா?
இல்லை எதனா குச்சி அதான் அதான் எதனா ஒன்று எடுக்கலாம். இந்த பஞ்சத்து சொருட்டா மூக்குல வேணா சொருகிக்கோ.
சத்தியமா உண்மையாலே வரலண்ணா. நான் சத்தியமா வரலண்ணா,
ஏய் பஞ்சத்து வாயில தான் ஒண்ணு உனக்கு சொல்லு பாடு. கொசு கடிக்கிறா பாடுறா.
ஏன்டா இப்படி பண்ற?
வரமாட்டேங்குதுண்ணா. கஷ்டமா ரொம்ப
கஷ்டமாவா? கஸ்டமர் கிட்ட போனியா?
என்ன கஷ்டம்
கஷ்டப்படுது. அந்த அந்த
எத்தனை கஸ்டமரு? எத்தனை கஸ்டமர் கிட்ட போன நீ? டேய் சிரான முகக்காரன்டா நீ.
சொல்றா டேய், எம்மா நேரம் ஓடுனுக்குது. அதேதான் அதேதான்
அதுல வரல,
ஆ வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு.
அதேதான் இருங்க இருங்க. ஏ
வா வா வா.
அதுல வரல,
This is
பாடு பாடு பாடு.
வரல,
from Ashiq.
அதேதான் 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 அதேதான்.
Ashiq P Sudha. Ashiq
சத்தியமா வரலண்ணா.
ஏய் அதான் வெக்க ஏய் வெக்க போறான்டா.
Ashiq P Sudha டிவைஸ் என்று. ஐயோ நான் நான் என்ன என்ன என்ன
நான் வெக்கப்பட்டு என்ன பண்ண போறேன்?
பொண்ணு மாதிரி தான் வைக்க போறான். பாட்டு போட்டு நீ பாடு.
ஆ ஆஷிக் பெசுலா.
பாடு பாடு. ஆசிக் மலையில் தயாரா நானே. சரி வா.
ஆஷிக் பி சுதா பாரு. நீ சார் இதுவால தெரியாது.
ஆசிக் இந்த பாடு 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 பாடு.
சரி okay, ready ready ready
எப்புன்னு சப்புன்னு.
ரெடி. ஏ ரெடிடா.
okay.
ம்
Okay okay, take take போலாம். Ready action.
அப்படிலாம் போகக்கூடாது.
ஏய் நீயே டிஸ்டர்ப் பண்றடா அவனை.
நான் உன் பெருப்புனா அவன்.
ஆ இது வந்து ஒரு மாதிரி டிஸ்ட்ரா ஐயோ என்னது
என்ன
டிஸ்ட்ராக்ட்.
ஆ டிஸ்ட்ராக்ட் பண்றது இது பேரு.
டிஸ்ட்ராக்ட் சார் அதிகமா? ஏய் வாயிலே வரல பாரா.
Okay okay okay, rolling
Action.
action.
ஆனா சத்தியமா வரமாட்டேங்குதுண்ணா, மாட்டிக்குதுண்ணா உண்மையிலே
இது நடிப்பு. இது இல்லை, இது
ஏய்
சத்தியமா நடிக்கல.
நடிப்பு.
பத்து நிமிஷத்துக்கு மேல வீடியோ ஓடிட்டு இருக்கா பாடுறா.
நானே நல்லா பாட்டுருவேன் அதுக்கு.
சரி சரி பாடேன்.
சீ இப்போ ஐயோ நீ பாடினதான் ரொம்ப நல்லா இருந்துச்சு, அதனால தான் சொல்கிறேன்.
ம்
இல்லை நான் பாடணுன்னா இதெல்லாம் கேட்க முடியாது.
நீ பாடுறா, எம்மா நேரம் கெஞ்சி நிக்கிறேன் எப்பாடி.
சீ
இசை மழையில் நனைய தயாரா?
ஆசி
தண்ணி இல்லாம மஞ்ச தண்ணி போட்ட நீ மட்டும்தானே ஆனு. அப்புறம் வந்து ஆமா, அப்புறம் வந்து அதுல என்ன வர
ஆனா
கொஞ்சம்
டேய் டேய் டேய்
கொஞ்சம்
நைஸா வாய்ஸ் இன்க்ரீஸ் பண்ணு.
நீ தெரிஞ்ச பாட்டு பாடுறான்னு சொன்ன நான் உன்னை.
ஆஹா தெரிஞ்ச பாட்டு தான்
நீ வந்து அந்த பாடல
நீ தெரிஞ்ச பா நித்திட்டிய நீ அந்த பாட்டு தான் சூப்பரா, ஆனா அதுதான் சூப்பரா பண்ண.
அது. மேல் வாய்ஸ் வந்துடும், ரெண்டுமே கலந்து கலந்து பாடவா?
கலந்து கலந்து பாட்டோம்.
நான் ரெண்டு வாய்ஸ் கலந்து ரெண்டு இப்போ இப்போ வந்து மல்
கலந்து கலந்து பாடு.
ஆமா, மேல் வாய்ஸ்னா ஃபீமேல்
மல்டிபிள் மல்டிபிள்
ஆமா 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 ஆமா.
வாய்ஸ்.
டாஸ்க் ஓகேவா?
இதுவே குஞ்சு மாரி இது.
ஓ மக்களே, அவன் வந்து வந்து சாதாரண ஆள் நினைக்காதீங்க, மல்டிபிள் டாஸ்க்ல உள்ள ஆளாம்.
மல்டிபிள் டாஸ்க்
பாடு பாடு பாடு.
ஓகேவா?
இந்த வயசே குஞ்சு மாரி இது எப்படி போட போறானோ.
கேளுங்க கேளுங்க. பாலு தயிரா உறையும் முன்ன பத்து தடவை சேர்ந்திருப்போம், தயிர் மோரா மாறும் மட்டும் உயிரும் உயிரும் கலந்திருக்கும்.
வால்யூம் வால்யூம் கொஞ்சம்.
திட்டம் தலைவா ஏழு சன்மம் திருமட்டம் எனக்கு இருக்கணும் உறவா, நாம் எல்லாம் முட்டு
வேட்டி தூக்கி
எடுத்து வேலி. போதும், வரமாட்டேங்குதுண்ணா.
இப்ப யாராவது இப்ப யாராவது வந்தாங்கன்னா உசு உட்காந்து திரும்பி போயிடும்.
நான் இன்னொரு நாள்
முடிஞ்சிச்சு,
நான் இன்னொரு நாள் இன்னொரு நாள் நல்லா பாரு. தொண்டை சரியில்லை உண்மையிலே.
ஏய் உனக்கு எவ்வளவு பேர் ஆத்துக்கிறாங்க, என்னடா டேய்.
என்ன பண்ற, தொண்டை சரியில்லை.
அவ்வளவுதான்.
பாட்டுக்கு பாட்டு
அவ்வளோ போடு போடு. அந்த அங்காடி தெருவுல என்னது உன் மார்போடு, ஏய் அந்த லைன் தான்
பட்டு கோட்டை அம்பாலே டின்னு கரெக்டுங்க டின்னு கரெக்டுங்க வச்சு அம்பாலே.
அந்த
புடிச்சிட்டேன். மார்போடு சாயும் வந்த மயக்கம் போடு.
ஆ இன்னும் ஃபர்ஸ்ட்ல இருந்து போடுவான் அவன்.
ஆ பர பர அது மட்டும்
ஆ அந்த இஞ்சி இடி பாடி சூப்பரா பாடுவாரு. மேல் வாய்ஸும் பாடுவார்.
ஆஹா நோ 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 நோ,
இருங்க, ஆஹா
எனக்கு வந்து அங்காடி தெருவுல இந்த
நம்மளுக்கு அந்த பாட்டு தான் வேணும்.
இல்ல இல்ல சரி அது பாடிட்டு இது அதுக்கப்புறம்
நீ வந்து நேயர்களோட விரு
அது பாடு
மாறவா?
நேயர்களோட விருப்பத்தை தான் நீ வந்திருக்க.
ஃபர்ஸ்ட், அவ்வளோதான்.
ஃபர்ஸ்ட் அது பாட்டு மாறவா?
நான் வந்து இப்போ உங்களுக்கு நாங்க ரெண்டு ஆடியன்ஸ் உனக்கு, நீ பாடு.
ம் பாடு, பின்னாடிலாம் திரும்பாத, பட்டக்ஸ்லாம் பார்க்க முடியாது
சரி ஓகேவா? எதுல என்ன பாட்டு அது?
அதுல.
அங்காடி தெரு
அங்காடி தெரு தானே.
அதான் உன் பேரை சொல்லும் போது அதான் நீ
ஃபர்ஸ்ட் மெயில்ல மேல்ல இருந்து வந்தாதான் எனக்கு ஃபீமேல் வரும்.
சரி சரி பாடு, நான் ஒன்றும் சொல்ல.
பாடு, மெயில இருந்து பாடு, நாங்க எல்லாம் காத்துங்கிறோம், நீ பாடு.
அப்படி ஆரம்பிக்கணும்.
நீ டிஸ்டர்ப் பண்ணாத, பாட்டு பாடுறான்.
அதுதான் இரு.
ஆ அதான்.
கருங்கூந்தல் குழலாகத்தான் எண்ணம் தோன்றும், உன் காதோரம் உரையாடித்தான் ஜென்மம் தீரும். உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வாய்கள் தீரும். உன் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை, அதை தாண்டி ஒன்றுமே இல்லை.
சி சி
பெண்ணே பெண்ணே நீ இல்லை என்றால்
ஏன்டா சீக்கிரம் பாடுறான்?
அவ்வளவுதான்.
என்ன அவ்வளவுதான பாட்டு? என்னடா அது பாட்டு அவ்வளவுதான்.
உன் வாய்ஸ் கேட்கணும். அப்போ
நீங்க அடுத்தடுத்த பாட்டு கேட்டு இருக்கிறீங்க. எனக்கு தொண்டை வேற சரியில்லை,
நல்லதான் விடு. மக்களே கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க, தம்பிக்கு வந்து கட்டுறேன்
குரல் வளையம் வந்து
தொண்டையில ஏதோ விட்டாங்க, அதனால கொஞ்சம் அப்படி ஆயிடுச்சு.
வந்து ஏதோ சரி ஏதோ சரியில்லையா, அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க தம்பி.
பாவம் கொஞ்சம்
இப்ப இப்ப பாடுவாப்ல பாடுறேன்.
பாடு டப்புன்னு அப்புன்னு.
சிரிக்க தத்தளிச்சு தான் இருக்க, உன்னிடத்தில் நான் பறிச்சேன் தாமரை.
தாமரை குஞ்சா
புன்னவானத்தினிலே பெடக்குயில் கூவையிலே உன்னுடைய வேதனைய நான் அறிஞ்சேன். உன் கழுத்தில் மாலையிட ஒன்னிரண்டு தோள தொட என்ன தவறு செஞ்ச நோய மாமா. வண்ணக்கிளி கைய தொட சின்ன சின்ன கோலமிட உள்ள மட்டும் வழியேதானே, உள்ள மட்டும் வழியேதானே.
சிங்கர் ஆசிக்கு வந்து குரல் வேலை சரியில்லை, கொஞ்சம் மூஞ்ச காட்டுங்க.
தொண்டையில ஏதோ விட்டுட்டாங்க.
கொஞ்சம் அந்த முடியெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கு, நல்லா அப்படி இருக்கு, கொஞ்சம் அவர் அழகுபடுத்தாரு பாருங்க, காட்டுங்க. சிங்கர் ஆசிக் கொஞ்சம் பாத்துங்க, இவர் தான் சிங்கர் ஆசிக். லேடிஸ் ஸ்கோர்லையும் பாடுவாரு, ஜென்ஸ் ஸ்கோர்லையும் பாடுவார். அந்த திறமை வந்து எவ்வளவு பேருக்கு இருந்தாலும் ஆனால் இவர்கிட்ட இருக்கிறது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு சிறப்பு தான். ஆனா நான் கொஞ்சம் உருவணும், அவரை பாடுங்க பாடுங்கன்னு உருவணும், அதெல்லாம் பாட மாட்டாரு, அதெல்லாம் உருவணும்.
உருவணுமா?
நீங்க நீங்க நினைக்கிற உருவம் இல்லைங்க,
அதனால தொடர்ந்து நம்ம
சொல்லு, இதை பார்த்து இதை பார்த்து சொல்லு.
நான் நினைக்கிற உருவம் இல்லை, நான் நினைக்கல, தப்பா பேசல
அவங்க நினைக்கிற ஒரு உருவம் இல்லை.
டேய், அது நீ இதை பார்த்து சொல்றா.
அதாவது ஏய் பாடுறா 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 அப்படி அந்த உருவம்
ம் அப்படின்னு அப்படின்னு அதான் அதுக்கு பேர் தான் உருவுறது. சரி விடு,
ஆசி எப்பவுமே உருவுறதை பத்தியே இதுதான் இதுதான் இருக்கும்.
என்ன பண்றது, டர்ட்டி மைண்டா இருக்கு.
சரி விடு, இதோட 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 முடிச்சுக்கலாமா? சொல்லு. நாளைக்கு கண்டினியூஸா தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேல மேல பாரு, கீழே பாரு.
தொண்டை சரியாவல கைஸ்.
பைத்தியம். ஓகே கைஸ், தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் சாரி
சர்ப்ரைஸ்
சர்ப்ரைஸ் பண்ணுங்க
சர்ப்ரைஸ் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. அடுத்தடுத்த வீடியோக்காக காத்துக்கிட்டு இருங்க. மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். எப்படின்னு ஆசிக்கு
அப்புன்னு பயலுகடா
சப்புன்னு.
சிங்கர் ஆசிக், அவ்வளவுதான்.
பயலுகடா.